இப்படி எல்லாம் வளர்ந்துருக்கோம் என்ன,
ஆ.
எப்படி எல்லாம் வளர்ந்துட்டோம் நாங்க.
ஓ!
ஒண்ணும் தெரியாத அறிவிலிகளா இருந்தோம்.
இல்ல, இல்ல. உண்மதான், உண்மதான். எல்லாத்துக்கும் காரணம் பாமுகம் தான். அது வேறு யாரும் இல்ல.
உண்மைதான், உண்மைதான். உண்மையில எதெல்லாம் இல்ல இங்க வராட்டி நாங்க சும்மா அந்த டெலிபோனை தட்டிக்கண்டு சும்மா அப்படி இப்படி பாத்துக்கிட்டு இருந்திருப்போம்.
ம்.
உண்மையிலேயே எனக்கு அந்த கிராமத்துல வரும்போது டெலிபோன் கை டெலிபோன் எனக்கு பாவிக்கவே தெரியாது வாணி. உண்மையா அந்த நம்பரை மட்டும் அடிச்சுதான் கதை பண்ண முடியும், மற்றபடி எதுவுமே என்னால பார்க்க முடியாது, தெரியாது.
ம், ம். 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 ம்.
உண்மையை ஒத்துக்கொண்டா என்ன தெரியாது.
ம். இல்ல, இல்ல. அது பலருக்கு இப்ப வந்து தானே நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டி கிடக்குது.
அப்படி இப்பயும் இருக்குது.
இப்ப ஜூம் எல்லாம் வந்த அப்புறம் தான் அதுக்குள்ள போய் இந்த இதுகள் போடுறது, அதுக்குள்ள இதுகள் செய்யறது எல்லாம் ஒவ்வொன்றுமா வந்து ஒவ்வொன்றுமா இப்ப பழைய கொண்டிருக்கிறோம்.
ஆச்சரியமா இருக்கும் என்னன்றா இவங்க டெலிபோனுக்குள்ளால.
லேப்டாப் வாங்கினதே, இந்த லேப்டாப் வாங்கினதே பாமுகத்துல இருந்து சேர்ந்த அப்புறம்.
எனக்கும் தான் வாணி. பாமுகத்துக்காகத்தான் என் பிறந்த நாளுக்கு போன வருஷத்துக்கு முதல் வருஷம் வேண்டி தந்தவர் லேப்டாப்.
ம், ம், ம்.
கண்டி எப்பயோ இருந்திருக்குது. ஆனா நான் சும்மா மற்றபடி பாவிக்கிறத கதைக்கிற மட்டும்தான். அந்த லேப்டாப் வேண்டி தந்தது நீங்க பெருசா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க என்று சொன்னது உண்மையா.
அது வந்து இங்கே கம்ப்யூட்டர் கிளாஸ்ன்னு சொல்லி இங்கே கனவே போய் போய் படித்தவை கிளாஸ் வச்சு.
ஓ ஓ
ஓ!
நாங்கள் ஒன்றுமே படிக்கல.
நாங்க அப்படியெல்லாம் போகல, நாங்க அப்படியெல்லாம் போகல.
நாங்கள் இதில் தானே படித்தோம். இந்த இதில் தான் படித்து இதெல்லாம் அறிஞ்சு இதெல்லாம் பூந்து இதுக்குள்ளதான் தலையை போட்டு தண்டு பிரிச்சு பண்ணிட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தேடி இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட தெரிகிறது மற்றவர்களுக்கு
எனக்கு அந்த கம்ப்யூட்டர்ல எல்லாம்
உண்மைதான். ஆமாமாமா. நிறைய விஷயங்கள்.
ம்.
இப்ப சில நேரங்களெல்லாம் கை வைக்க பயமா இருக்குது. என்ன தெரியுமா, அமர்த்தி விட்டுட்டோம்னா சில நேரத்துல இது பிள்ளையா போனா பிள்ளைகளை தானே கேட்கணும்னு சிரித்தாங்க. அதுக்காகத்தான் இப்ப எனக்கு இந்த ப்ரொஃபைல இந்த ஜூமில் இந்த ப்ரொஃபைல் போட்டோ போட இல்லாம இருக்குது. நானும் போட்டிருக்கிற முதல் போட்டு மாத்தி மாத்தி போட்டிருக்கேன். ஆனா இப்ப எனக்கு அந்த அந்த சிஸ்டம் வருகிறது இல்லை எனக்கு அதுல. அப்ப பிள்ளை சொல்லி தந்ததை நான் கேட்கறது எனக்கு வருகிறது இல்லை. திரும்ப ஒருக்கா பிள்ளைகிட்ட கேட்டுதான் அதை
ஒரு தரம் பேர பிள்ளைகளுக்குள்ள கேளுங்க அதை.
கேட்டுதான் நான் அந்த ப்ரொஃபைல அந்த இது அமத்த அமத்த வருகிறது இல்லை, அந்த ப்ரொஃபைல்ன்றது இது வருகிறது இல்லை. அதால அந்த போட்டோ எனக்கு மாத்த இல்லாம இருக்குது. அப்ப அதால பிள்ளைகிட்ட வந்தது பிறகு ஆறுதலா கேட்டுதான் அது செய்ய வேணும்.
பேர
பிள்ளைகிட்ட எங்கட பிள்ளைகிட்ட கேட்காத பேர பிள்ளைகிட்ட தான் கேட்டா தான் கொஞ்சம் பொறுமையா சொல்லி தரும்.
அவர்கிட்ட கேட்டால் தான் சொல்லுவார்கள்.
பிள்ளைகள்கிட்ட கேட்டா பிள்ளை எத்தனை முறை கூட சொல்லித்தரது பேசாம இருந்து உங்களுக்கு என்ன வேலை தேவையில்லை.
ம்.
பிள்ளை பேர பிள்ளைகள் வந்தா தான் கேட்கணும்.
அவர்களை கொஞ்சம் அவர்களுக்கு டீ கீயோ கொடுத்துட்டு ஒரு சோடா, கிரீம் சோடா ஒன்றை வாங்கி கொடுத்துட்டு, இல்லாட்டி இளநீ இருந்தால் நேற்று வரும்பொழுது இளநீ குடிச்சு கொண்டிருந்தார்கள். உண்மையில் பார்க்க அது நல்லா தன்றது. ஆனால் அதுக்குள்ளே எனக்கு அந்த இளநீக்குள்ளே இது வேணும், என்ன சொல்கிறது, கொஞ்சம் அந்த
ப்ரோ ப்ரோ
வழுக்க.
வழக்கல் வழக்கல்.
வழுக்கல் இல்லை, வழுக்கல் தான், வழுக்கல் அந்த முத்தின வழுக்கல் இருக்குல்ல, முட்டைக்கா மாதிரி,
ஓ
ஆ ஆ சரி.
அதுதான் எனக்கு அதான் விருப்பம்.
முட்டுக்கா முட்டுக்கா
எனக்கு எனக்கு வழுக்கல்.
ஏன்னா வழுக்கல் இருக்கணும், கலக்கி போட்டு அதை
அப்படியே கலக்கி போட்டு குடிக்க எனக்கு சரியான விருப்பம்.
கலக்கி தேசுக்காய் தண்ணி தேசுக்காயும் விட்டு சீனியும் விட்டு அதுக்கெல்லாம் அப்படியே குடிக்க சூப்பராக இருக்கும்.
அதையும் வாணி எங்களை விட செவ்விள நீர் நின்றது. அது வழுக்கல் உண்மையா சரியா இனிக்கும், நல்ல
இளநீ தான்
ஆனால் செவ்விள நீருக்குள்ள வெட்டு சவல்கள் இருக்கிற இல்லை தானே, குறைவு. ஆ இருக்குமா?
இருக்கும் வாணி, கொஞ்சம் விட இருக்கும் இருக்கிறது.
அது இளநிய
அதனால் சில நேரம் பிஞ்சா கொண்டாந்து விற்கிற வாணி, பிஞ்சா வெட்டி போடுவீங்கன்னா இருக்கிற நல்ல இதில் இருக்கு, முத்தல இருக்கு,
இருக்கும். இப்ப நீர் கொழும்புல நாங்க
ஓ
நல்லா இருக்கான்.
நீர் கொழும்புக்கு போன நேரத்துல இளநீ செவ்விளநீ தான் வெட்டி இருப்பார்கள்.
ம்
அப்ப அவர்கிட்ட கேட்டா அந்த வழுக்கலோட அது அப்படியே நல்ல வடிவா வெட்டி அந்த உள்ளுக்கெல்லாம் இதா போட்டு போட்டு தருவாங்க. நல்லா இருக்கும் அப்படி.
செய்து போட்டால் அந்த கரண்டி மாதிரி அதையே வெட்டுவார்கள். அந்த இளநியை
ம்.
ஓ நல்லா இருக்கும். அது
வெட்டிட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு உண்மையிலேயே நல்ல சூப்பராக இருக்கும் அது.
இளநிய குடிச்சிட்டு வெட்டி தாங்கன்னு கேட்டா வெட்டி தருவாரு. நல்ல சூப்பரா இருக்கும் சாப்பிடுறது.
இல்லை இல்லை, அதை எடுத்து சாப்பிட்றதுக்கும் அந்த இதையே சீவி கரண்டி மாதிரி வடி தருவார்கள்.
ஓ ஓ
ஓ ஓ ஓ ஓ
நல்ல ஐடியா அது.
நான் போன நேரம் மணி ஒரு இளநீ 150 ரூபாங்க காசுக்கு.
நல்லா இருக்கும். ம்.
ஓ
30 ரூபா விற்றது முதல் தொடக்கத்தில், பிறகு 60 விற்று, பிறகு வச்சு 150 ரூபாய்க்கு நான் வாங்கினேன்.
இல்லை, ஆனால் இளநீ வந்து உடனே குடிக்கி சாப்பிட்ற மாதிரி வராது.
இப்ப சரியா
உடனே
ஆமாம்,
ஆ
மரத்தில் இருந்து
புளிக்கணும்.
அதான். ம் ஓ ம் ம்
அதான் டேஸ்ட். இது காஞ்சி வறண்டு போய் கிடக்கும் கடையில்.
பிடுங்கி காய வச்சுட்டு புளியா இறக்கி போட்டு ஒரு கிழமை வச்சு பாவிக்கிற சில பேர்.
ஆ எனக்கு அந்த முட்டைக்காய் பதம் தான் விருப்பம்.
ம்
அப்படி எடுத்து வெட்டி வெட்டி சாப்பிட்றதுக்கு இளநியை விட நல்லா இருக்கும்.
ம் ம் ம்.
நிறைய தேசுக்காய் விட்டால் சூப்பராக இருக்கும் இன்னும்.
ம்.
ம் ம் தேசுக்காயும் பிரான்ஸுக்காயும் மட்டும்.
எல்லாமே டேஸ்ட் தான். முட்டுக்காயும் டேஸ்ட் தான், முட்டுக்காய் இல்லாமல் வளவலும் டேஸ்ட் தான்.
இப்போ எவ்வளோ நேரம் உங்களை பாலன் அண்ணா கூப்பிட்டவர் எங்கே போயிட்டீங்க?
சென்ற வாரம் பிரேமா நடுகலம் சொல்றது தனக்கு செவிளனி வேண்டி கொண்டு வந்து தர சொல்லி. அப்ப சரி என்றுட்டு போன கிழமை லாச்சப்பலுக்கு போயிருந்தேன். 2 இளநீ எடுத்தது 17.50. அப்ப இப்ப சகோதரி ஜெயா நடேசன் சொன்னார், மற்றது பிரேமாவின் தம்பி ஊர்ல சொன்னார் சொன்னா ஒரு செவ்விளனி எவ்வளவு வரும் என்று கேட்டால் 150 200 ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சாதாரணமாக ஒரு ஏரோ கூட வராது. அப்ப இங்க இதண்டு போட்டு போய் இதண்டு கேட்டால் 2 இளநீ வேண்டினது 17.50. ஆகவே சாதாரணமாக 3000 ரூபாய்க்கு கிட்ட வருகிறது. அப்ப அந்த இளநீ வந்து எப்படி என்று சொல்லி சொன்னால், அந்த இப்ப வாணி சொன்ன மாதிரி அந்த முட்டுக்காய் பதம் இல்லை.
அது கூட அது.
அந்த செவ்விளனி வந்து அவர் அந்த தண்ணித்தன்மையும் அதுல அடியில கொஞ்சம் அந்த வழுக்கல் என்று சொல்லி சொல்றது அந்த வளவலும் தான் இருக்கும். சரி என்று சொல்லி இதண்டு போட்டு எனக்கு நல்ல அனுபவம். ஏனென்றால் நான் எப்போதுமே கொழும்புல இருந்து பஸ்ஸில் வரும்போது ஒரு 15-20 செவ்விளனி அப்படியே வேண்டி பஸ்ஸில் போட்டு கொண்டு வர்றது வழக்கம். அப்ப சரி என்றுட்டு அதை வட்டி வட்டி கொடுத்துட்டு இதண்டு போட்டு அப்ப 2 நாள் அதை குடிச்சா. அப்ப அதுல என்ன குடிக்க சொல்லி சொன்னது, நான் இது வேண்டி கொண்டு வந்தது உங்களுக்கு, உடல் சூடுன்னு சொல்லி வேண்டி கொண்டு வந்தது உங்களுக்கு, நீங்களே குடிச்ச முடியுங்க அப்படி என்று சொல்லி வந்துட்டு அப்படியே கொடுத்தது. ஆகவே 3000 ரூபாய் முடியுது இங்கே விற்கிற இளநீ.
3000 இல்லை, கூட வரும். இலங்கை காசு கூட 5000 ரூபா வரும்.
ம்.
ஓ, 300 சொச்சம்.
350, 300, 340 பார்த்தேன்னு சொல்லி சொன்னாலும், 3 24, 6 5 30, 2700 கிட்ட வருது.
ம். 5000 ரூபா.
ஆமாம். ம்.
ஏன் அப்படி விற்கிறார்கள்?
அப்படி இளநீ தாகம் அங்கெல்லாம் தேடுவார்கள்.
இல்லை, ஏன் அப்படி எல்லாம் விற்கிறார்கள் என்று கேட்குறேன் இப்போ.
அங்கே வீட்டை சுற்றி தென்னை மரம், அப்படி நினைச்ச நேரம் மிதங்கும்.
அது நீங்க டிரான்ஸ்போர்ட் இருக்குந்தானே, டிரான்ஸ்போர்ட் காசு கொடுக்கணும்.
இதுலேயும் அங்கே இந்த பலாலிக்கு போனால் அங்கே எங்களுடைய அம்மாவின் தங்கச்சியுடைய பிள்ளைகள் அதில் பொன்னேற்ற கடையன்னு சொல்லி சந்தியில அதில் அந்த நேரம் 5 5 சதத்துக்கு சர்க்கரை பண்றது. இதெல்லாம் நான் சொல்றது ஒரு 59ஆம் ஆண்டு 60ஆம் ஆண்டு கதை. ம். அப்போ சர்க்கரையை பண்றது, சர்க்கரையை வேண்டிட்டு போய் இளநியை பறித்து அதை ரெண்டா வெட்டி இதண்டு போட்டு அதை போட்டு குடிச்சிட்டு அங்கேயே ஒரு 6-7 மணித்தியாலம் அங்கே இருந்து விளையாடிட்டு வீட்டுக்கு வர்றது. இப்படியே போய் கொண்டு வந்தது. சரி, அதெல்லாம் பழைய காலம். நீங்க கதை இங்க கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ இலங்கை சாமான் சரி, இலங்கையிலேருந்து தான் வருதோ தெரியாதா, ஆப்பிரிக்கா அங்கே இங்கெல்லாம் சாமான் வருகுது. இப்போ இவர்கள் சும்மா இலங்கை சாமான் போட்டு ஏன் இப்படி விலை விற்கிறார்கள்னு உண்மையிலேயே தெரிகிறது இல்லை. அதுவும் ஃப்ரெஷ் என்றாலும் பரவாயில்ல, அதுவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது என்ன.
இல்ல இன்ஃபிளேஷன் இல்ல மணி, இன்ஃபிளேஷன் என்று சொல்லி போட்டு காசை கூட்டினார்கள். ஆனால் இப்ப டிராஃபிக் ஏயா டிராஃபிக் அது இதெல்லாம் வந்து நார்மலாக வந்துட்டது. அப்ப ஏன் இந்த அளவு காசை கூட்டின காசை ஏன் குறைக்க இல்லை என்று சொல்லி தெரியல. இப்ப கிட்டத்தட்ட இங்கே ஒரு கிலோ சாமான் இலங்கையில இருந்து வர சாமான் வந்து ஒரு கிலோ 7.90 யூரோ,
மரக்கறி எல்லாம் சரியான விலையா போயிடும்.
அதெல்லாம் விலை பைத்தங்காயெல்லாம் பயங்கர விலை.
7.90.
ம் ம்
ம்.
மற்றது இந்தியாவிலிருந்து வரக்கூடிய சில சாமான்கள் மரக்கறிகள் 6.90.
முருங்கைக்காயெல்லாம்.
ம்.
அப்படியே போய் கொன்றது கூடுதலாக.
இல்லை, இப்போ முருங்கங்காய், ஆஸ்திரேலியா முருங்கைக்காய் எதுன்னு விற்றார்கள், அது 12 பவுண்ட்ஸ் கிலோ உண்டு.
ஓ
ம்.
அது சும்மா என்ன ரெண்டு ரெண்டு முருங்கை, ஆனால் நல்ல டேஸ்ட் அது உண்மையில், நல்ல
இது
ம்.
வித்தியாசமான டேஸ்ட்.
7.90 இங்க முருங்கைக்காய் வருகிறது 6.90 7.90.
ம்
இப்ப அவர் இங்க ஒரு சிங்களால் தான் பீரிசரன்னு சொல்லி கடை வச்சுக்கிறார்.
7 7 சுத்தம் இங்க 7 டாலர்.
எனக்கு எப்பவுமே அந்த விலையில வந்து ஒரு கிலோவுக்கு 1 ரூபா குறைச்சி தான் போடுவார். அப்படியே போய் கொண்டிருக்குது. ஆனா எல்லா சாமானும் வேண்டலாம் இங்க பரியில்.
ம். இல்லை, வாங்கலாம், அது சரிதான். ஏன் அப்படியெல்லாம் கொஞ்சமும் குறைச்சி விற்கலாம் தானே என்றது தான் எங்களோட கேள்வி. இலங்கை சாமான் என்றப்பெல்லாம்.
ஆனா மற்றது இதை தவிர வாணி, எங்களுடைய ஆட்கள் அங்கால புரோவின்ஸ்ல லியோனில அவங்க வேற வேற பிசினஸ் எப்படின்னு சொல்லி சொன்னால் மரக்கறியை உற்பத்தி செய்து பீட்ரூட், கேரட், போஞ்சி, மற்றது கீரை, தக்காளி, கத்தரிக்காய், கொக்கோம்பு, இப்படி கன பாவக்காய், இப்படியான முழு சாமானையும் உற்பத்தி செய்து ஒவ்வொரு வியாழனும் கார்ல ஒன்று வேன்ல கொண்டு வருவார்கள். எப்படியும் 450-500 கிலோமீட்டர் அங்கிருந்து கொண்டு வந்து பரிசுக்கு கொண்டு வந்து கடைகளில் கொடுத்துட்டு போறது.
ம்
ஆனா அந்த சாமானையும் இவர்கள் இலங்கை விலைக்கு தான் விற்கிறது.
ம் ம். ஓ ஓ, அப்படிதான் விற்கிறது.
இங்க லோக்கல் சாமானையும் இலங்கை காசுக்கு தான்.
விற்கிறது.
ஆமாம்.
என்னடா கேட்டா இலங்கையில இருந்து வந்தது அப்படி என்று சொல்லி.
வந்ததுன்னு சொல்லி உண்மையில் இப்போ கேரளாவிலிருந்து மரவள்ளி கிழங்குகள் கூடுதலாக வாரது.
ம்
அப்புறம் ஆப்பிரிக்கா நாட்டிலையும் மரவள்ளி கிழங்கு முருங்கைக்காய் எல்லாம் அதிகம் உற்பத்தி செய்கிறது. எல்லா இடத்துலையும் தான் வாரது சொல்கிறது.
ம்
இலங்கையிலேருந்து வந்த ரெண்டா போல என்ன அப்படி பவுன் விலைக்கு விற்கணும் மட்டும் இல்லை தானே.
இலங்கையில இருந்து வந்தேன்னு சொல்லி. ஆமா ஆமா. அப்படி பொய்யும். அதாவது வியாபாரம் என்று சொல்லி சொன்னாலே ஒரு
தேவையாண்டா அடுங்க, இல்லாட்டா போங்கோ.
ம் இல்ல கூடுதலாக இங்க வந்து மரவள்ளி, பிரான்சுக்கு மரவள்ளி கிழங்கு வாடுறது டொமினிக்கன் ரிப்பப்ளிக்ல இருந்து, மற்றது இல் மொரிசில இருந்து, மொரிசியன் தீவில இருந்து தான் கூடுதலாக மரவள்ளி கிழங்கு இங்க வாடுறது.
அவர்கள் அப்படி தானே சொல்கிறது. விரும்பின அடுங்க, இல்லாட்டா போங்கன்ற மாதிரி தான் சொல்லுவார்கள்.
மற்றது மாம்பழம் இப்ப முந்தியெல்லாம் இந்தியாவில இருந்து இம்போர்ட் பண்றது இவங்க கஸ்டம்ஸ் நிப்பாட்டிட்டாங்க.
ஆ.
அதுக்குள்ள இந்த பூச்சி அளவுகள் இது இருக்குது அப்படின்னு சொல்லி தண்டு போட்டு நிப்பாட்டிட்டாங்க. அப்ப இப்ப இந்த டொமினிக்கன்ல இருந்தா வந்தது. இப்ப போன கிழமை அன்றைக்கு வெள்ளிக்கிழமை வண்டி கொண்டு வந்து நான் ஒரு வட்டி மாம்பழம் 12.90. அப்போ ஒரு யூரோ குறைஞ்சு போட்டு வந்து 11.90 சொல்லி அது பாகிஸ்தான் மாம்பழம். அது 4 மாம்பழம் இருக்கும் அதுக்குள்ள. உண்மையிலேயே நல்ல அது டேஸ்ட் தான். அந்த பாகிஸ்தான் மாம்பழம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்.
ம்.
மற்ற இந்த டொமினிக்கன் மாம்பழம் இனிக்கும், ஆனால் அது ஒரே தும்பா இருக்கும். அந்த ஒரு உள்ளுக்கு அந்த சாப்பிட்டு கொண்டு போய்க்கல அந்த தும்பு தும்பா வரும் வாய்க்கல.
ஆ, வித்தியாசமா வித்தியாசமா.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
சரி வாணி, நீங்க இதென்ன உங்களோட நேரங்கள் போகுது.
சரி. நன்றி நன்றி. ஆ.
அப்படியே இந்த நீங்களும் இந்த இளநியை பற்றி கதைச்சதால கேட்டுக்கொண்டிருந்தேன், கதைச்சேன். சரி.
நன்றி நன்றி. சனண்ணா வணக்கம்.
வணக்கம் மாணிக்கா, வணக்கம் நேயர்களே. நான் இப்பதான் வந்து நான் எனக்கு என்ன கதைச்சது என்ன போகுதுன்னு தெரியுதில்லை. எனவே சும்மா கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சந்தோஷமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருங்கள் அதை மட்டும் சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லத்தான் வந்தேன் நான்.
ஊர் இளநியை பற்றி வந்தது.
ஓ, இளநீ பறிப்பதும் பூக்கள் பறிப்பதும் ஒன்றொன்றுதான் நான் நினைக்கிறேன்.
அதிலிருந்து இப்படி வந்துட்டு. ஆ என்றா?
இந்த பூக்களை பறிச்சு இந்த கோயில்களுக்கும் அதுக்கு எல்லா ஆலயங்களுக்கும் மணவரைகளுக்கும் எல்லாம் பூ பறிக்கிறதும்
ம்.
ஒரே பாவம் என்றெடுத்தாலும் பாவம், புண்ணியம் என்றெடுத்தாலும் புண்ணியம், ஒரே நிகழ்வு தானே. ஒரு தேங்காயாக வார ஒரு சாமான இடையில நாங்கள் பறிக்கிறோம். அதே மாதிரி மலர் மலருது மரத்துல அதை வந்து பறிச்சு அதை அழிக்கிற மாதிரி தானே.
இப்போ செவ்விளநீர் வந்து அது தேங்காய் வார இல்லை தானே, அதெல்லாம் என்ன தானே
என்ன செவிடனே என்று சொல்றது தேங்காயா வரும்.
வாரதா?
அதுல எண்ணெய் செய்தால் அதுல விசேஷ குணங்கள் இருக்குது.
இது விட மாட்டாங்க. மரத்துல முத்தி தேங்காய வார அளவுக்கு தேங்காயை விடுறது இல்ல.
இல்ல இல்ல அது தேங்காய்.
உடனே உடனே அதை இளநீ பழத்திலே ஆஞ்சிடுவாங்க. என்னவோ தெரியல, நிறைய தோட்டங்கள்ல அப்படி வைக்கிறாங்களோ தெரியல.
இளநீ
நம்ம வீடுகள்ல இருக்கிறத தேங்காயை விட மாட்டாங்க ஒரு நேரம்.
அதுல கணக்க விதமாக நாட்டுவாங்க. வீட்டுல பெரிய வளவா இருந்தால் அதுல எல்லாம் பேர் சொல்லுவாங்க. செவ்விளநீ, அடுத்தது ஏதோ அதுல
பச்சை இளநீ அந்த கொண்ட சொல்லுவிதம் என்ன? பச்சை இருக்கிற பச்சை இளநீ உண்டு. எனக்கு வீட்டில் இருந்தது. வீட்டில் ஐயா பச்சை இளநீ மரத்துல புடுங்கி கொண்டாங்கன்னு சொன்ன ஞாபகம் இருக்கு. ஆனா அந்த முழு பேர் என்னன்னு தெரியாது.
பச்சை இளநியா?
பச்சை பானை முழு என்ன கிரீன் பச்சை பச்சை இளநீ அது.
ஓ, பச்சைதான் மரம். தேங்காய் பச்சையா தானே இருக்கும் தேங்காய்.
ஓ, தேங்காய் நான் சொல்ல மேல.
அதுதான் அது இளநியா இலசா இருக்கும்போது
ஆமா.
இளநிய பச்சைன்னு சொல்றதோ?
வெட்டினா இல்ல இளநீ.
இல்ல, பச்சை இளநீ என்று சொல்லுவேன். பச்சை இள அந்த மரம் வாணி பச்சை இளநியா இருக்கும். என்ன சொல்ற, நிறைய பச்சை செவ்விளநீ வந்து மஞ்சள் நிறமா இருக்கும் இல்ல?
ஏண்டா என்ன
அப்படித்தான்.
ஓ, இது என்ன இருக்கு?
அது மாலதீவு தேங்காய் இருக்கிறது இல்லை, அது நிறைய பச்சையா இருக்கிற மாலதீவு சின்ன பச்சை மரத்துல இருக்கு, சின்ன மரமா வளரும் மரம்
சரி, அதான். சின்ன மரம், அதைத்தான் சொன்னேன்.
இப்ப செவ்விளனி எப்படி செந்நிறமோ, செவ்விளனி எப்படி மஞ்சள் சிவப்பு கலந்த கலரோ அதே போல பச்சை நிறத்திலையும் இருக்கும்.
அதுதான் பச்சைன்னு சொல்றது. மாலதீவு காய் எல்லாம் பச்சை
ஆனால் தேங்காயுடைய பொதுவான இது வந்து ஒரு ஒரு மண்ணிறமும் பச்சையும் கலந்த இதாகத்தான் அநேகமாக தேங்காய் பொதுவான தேங்காயால் இருக்கிறது.
இருக்கு.
ஆனா இது வந்து இதென்ற மற்றது நீங்கள் இப்ப பேசிக்கொண்டிருந்தீங்கள் செத்தல் தேங்காய், செவ்விளனில செத்தல் தேங்காய் கட்டாயம் நிச்சயமாக அந்த தேங்காயை வந்து அந்த செவ்விளனியை வந்து முத்த விட்டால் அது தேங்காயத்தானே வரும்.
மாலதீவு தேங்காய் அது இளமையிலே காய்ச்சல்
அது விதை எடுக்கிறதுக்காக இப்ப அந்த நாத்து நடுறதுக்காக சில பேர் அப்படியே முத்தலாகவே விட்டு திரும்ப அதை பிறகு பதிவு வச்சு திரும்ப அதை பெயர்த்து பிறகு பிறகு அப்படியே நடுவார்கள்.
அந்த ஊர் இதுகளுக்கு பாவிக்கிறோம்.
அதுக்காக வேண்டி அது தேங்காயாக முற்ற விடுறதும் வழக்கம்.
செவளனி தேங்காயை கொப்ராவாக்கி அதை எடுத்து எண்ணெய் ஊற்றி தலைக்கு வைக்கிறவைகள் அந்த
ஆகவே செவ்விளநீர் எண்ணெய் அப்படியும் அது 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 எண்ணெய் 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 கொப்ராவில எடுத்து எண்ணெய் எடுக்கிறதும்.
செவளனி எண்ணெய் தலை கூந்தல் நல்லா வளரும் வந்து. மற்ற மாலதீவு தேங்காய் தான் அந்த பச்சையா இருக்கிறது.
ம்
அது இளம்
இல்லை, எங்கட வீட்டுல இருந்தது பச்சை பச்சை நிறம் இருந்தது.
அது சரியா பாய்ச்சது சின்ன மரமா இருக்கு,
இல்ல அது பச்சையண்டு என்னத்த சொல்றீங்க? பச்சை எல்லாம் மேல பச்சை தானே எல்லாம்.
பச்சை வெளிப்பக்கம் வெளிப்பக்கம் முழுக்களும் பச்சையா இருக்கும்.
பச்சையா இருக்குமா அந்த காய், இந்த காய் பச்சையா இருக்கும், சின்னனா இருக்கும்.
இப்ப செவ்விளனி மாதிரி இதுவும் வெளிப்பக்க தோல் வந்து பச்சையா இருக்கும்,
தேங்காயும் பச்சையா தானே இருக்கும். தேங்காயும் பச்சையா தானே இருக்கும்.
இது பழுக்காது, பழுக்கிறையில் அந்த பச்சையாவே பிடுங்கிடுவேன்.
அதேதான் இலசா.
நான் பச்சையா தான் இருக்கு எந்த நேரம் அந்த மாலதீவு தேங்காய்
அது என்னண்டா மணி, மற்ற தேங்காயல் என்ன காஞ்ச உடனே நிறம் மாறி இருக்கும்.
காலை
மாறுறது.
இது காஞ்சாலும் பச்சையா தான் வாணி.
பச்சையா இருக்கும். பாலா பாலா ஓகே அதான்.
சரி சரி, அப்படி சொல்ல போறீங்களா? சரி சரி.
அதான் மாலதீவு தேங்காய் தான் அது.
ஆ.
வணக்கம், காலை வணக்கம். செவுள நீருன்ற இன்னொரு நிறம்தான் பச்சை நிறம். அது அந்த மேற்கோம்ப நிறம் வந்து பச்சையா இருக்கும், ஒரு குருத்து பச்சை கலர்ல. அதை மாலதீவு தேங்காய் என்று சொல்லுவார்கள். ஆனா அது தேங்காயையும் பாவிக்கலாம், அதுல எண்ணெய் சத்து கூட வரும். மற்றது தலைமை இருக்கு, அதுக்கு இதுக்குண்டு காய்ச்சுறதுக்கு அந்த செத்தலா விட்டு அதில் எடுத்து தேங்காயை பிழிஞ்சு இதண்டு எண்ணெய் எடுத்து காய்ச்சி தலைக்கு வைக்கிறவர். மற்ற நோய்களுக்கும் சில நோய்களுக்கும் அந்த ரெண்டு இளநீரும் பாவிக்கிறவர்.
சொன்னேன் நான்.
அதாவது இந்த
அதுதான் அந்த பச்சை இளநீ, இது செவ்விளநீ, அது பச்சை இளநீ என்று சொல்றது அதுதான். ஆனா இளநீ ஒரே நிறமா தான் இருக்கும்.
ஆ.
இப்பதான் எனக்கு அந்த ஞாபகம் வருது.